நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோ பட்ஜெட்ல ஸ்கார்பியோ எடுத்து ஓட்டணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வண்டி எடுத்துடலாம். லோ பட்ஜெட் 3 வண்டிக்குமே ஃபுல் டேங்க் ஃபியூல் டீசல் நம்மளுக்காக வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு அருமையான லொகேஷன்ல தாங்க நம்ம வந்து இருக்கோம். ஒரு புதுசா ஒரு கார் ஷோரூம் இந்த ஹைவேஸ் மேல, கன்னியாகுமரி நேஷனல் ஹைவேஸ் மேல வந்து ஓபன் பண்றாங்க. லொகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு பின்னாடி பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த வரையாடு, இந்த மலை அப்படிங்கிற உங்களுக்கு இந்த வியூவை பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. Tirunelveli யில கரெக்டா Reddyarpatti யில தான் இருக்கும். இந்த மெயின் ஹைவேஸ் ரோட்ல ஒரு ஷோரூம் வந்து ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்த இடத்துல லொகேஷன் ஆயிருக்கு, என்ன கார் ஷோரூம், என்னென்ன வண்டிலாம் இருக்கு அப்படிங்கறது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். வீடியோ அப்படியே என் கூட சேர்ந்து அப்படியே தொடர்ந்து பாருங்க. ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணா வாங்க அப்படியே ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். கன்னியாகுமரி நேரே நம்ம ஹைவேஸ்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கட்டிங் வரும். அதெல்லாம் தாண்டி நம்ம அதே மெயின் ஹைவேஸ் ரோடு மேல வந்துட்டே இருக்கும்போது லெஃப்ட் சைட்ல ஒரு சர்வீஸ் ரோடு கட் ஆகும். அந்த சர்வீஸ் ரோடு கட் ஆகவே பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல மஹிந்திராவோட ட்ரூ வேல்யூ இருக்கு. அதை தாண்டி வரும்போது நம்மளோட இசாந்த் கார்ஸ் வந்து வந்துருது. இசாந்த் கார்ஸ்ல என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ தான் ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் வந்து அதிகமா இருக்கு. அண்ட் மஹிந்திரா பொலேரோ இருக்கு, டிசைர்ல டூர் ஒன்று இருக்கு. லோ பட்ஜெட்ல எனக்கு ஸ்கார்பியோ வேணும்னு கேட்கிற நண்பர்களுக்காக ஒரு வண்டி வெறும் 2,35,000க்கு இந்த ஸ்கார்பியோ கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஷாப் ஓப்பனிங்காக ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் வேணும், ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு வந்தோம்னாலே மேக்ஸிமம் ஏதாச்சும் ஆஃபர் கண்டிப்பா கேட்போம். அப்படி கேட்கும் போது அவங்க சொன்னது ஒரு 3 வண்டிக்கு லோ பட்ஜெட் 3 வண்டிக்குமே ஃபுல் டேங்க் ஃபியூல் டீசல் நம்மளுக்காக வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ரேட் எல்லாம் பேசிக்கோங்க, கம்மி பண்ணி பேசிக்கோங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லி கண்டிப்பா இந்த ஸ்பெஷல் ஆஃபரையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஃபுல் டேங்க் ஃபியூல் அடிச்சு நீங்க டேரக்டா உங்க ஊருக்கே போய்க்கலாம். ஸோ அந்த ஆஃபர் தான் வந்து பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்யூவி கேட்டகரியில் இருக்கக்கூடிய லைனப்ல எல்லா வண்டியுமே வந்து பார்க்க போறோம். ஒன் பை ஒன்னா உங்களுக்காக செப்பரேட்டா தனியா எடுத்து வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே வந்து பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இவங்க நம்பர் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். குயிக்கா கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இசாந்த் கார்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மஹிந்திரா பொலேரோ SLX variant வந்து பாக்குறோம். TN 69 நம்பர்ல 2012 மாடல், யாராலையும் தர முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட் சொல்லியிருக்காப்ல. 4 டயர் பாயிண்ட்டுமே நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் 2 டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 70%, பேக் ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 80%. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும் வண்டி.
வண்டியோட நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா TN 69 AW 3712. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக தான் இருக்குது. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க, நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ். அண்ட் இந்த வண்டிக்கு நீங்கள் லோ அமௌண்ட் கட்டினா போதும். கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா கட்டினா நீங்கள் இந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு AC, power steering, power windows, 4 விண்டோஸுமே power Windows வந்துடும். இன்டீரியர் டேஷ்போர்ட் வியூலாம் பாருங்க, செம்மையா இருக்கும். இன்டீரியர் டேஷ்போர்ட் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் அப்படியே காமிங்க. Floor mat, cut mat, noodles mat இருக்கு. பேக் சைடும் அதே மாதிரி சீட் கவர்ஸ்லாம் நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய அந்த சூப்பரான பட்ஜெட் என்னப்பா அப்படின்னு கேட்டா ஒரு அழகான பட்ஜெட் 4,60,000 மட்டும் சொல்றாங்க. இந்த 4,60,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்ட் பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு 50,000 ரூபா உங்க கையில இருந்துச்சு அப்படின்னா இந்த பொலேரோவை நீங்க வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இசாந்த் கார்ஸ்ல நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ஸ்கார்பியோ. இனி லைனப்ல பாக்குற எல்லாமே நிறைய ஸ்கார்பியோ தான் வந்து பார்க்க போறோம். அப்படி நம்ம லைனப்ல எடுத்துட்டு வந்திருக்க இந்த ஸ்கார்பியோ ஒரு 2011 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லா வீலுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்போர்ட் அலாய் வீல்ல வந்து போட்டிருக்காப்ல, ஒரு இம்போர்ட்டட் அலாய் வீல்ஸ் தான். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஹெம்காக் இன்ஜின் வந்துடும். 4 டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கும். எல்லா டயருமே உங்களுக்கு சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எப்படி நிக்கி அப்படின்னு சொல்லி பாருங்க, நல்லா கம்பீரமாவே நிக்கி. பேக் சைடு லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். பேக்ல இருந்து உங்களுக்கு இன்டீரியர் வியூ அப்படியே காமிக்கிற பாருங்க. இன்டீரியர் வியூ பாருங்க, சூப்பரா இருக்கும். பேக்ல உங்களுக்கு ஆப்போசிட் பார்த்து டபுள் சீட் வந்திருக்கு. அண்ட் டைலைட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஹைட் ஏற்றி வந்திருக்கும். இந்த வண்டியோட மாடல் 2011. உள்ள இன்டர்லாம் பாருங்க, அதுவும் VLX variant, top end model. இந்த வண்டியில வராத ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர்பேக் மட்டும்தான் வராது. ஸோ மற்றபடி உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கான ரேட்டு வெறும் 4,40,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க. இசாந்த் கார்ஸில் பேசி நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் அப்படின்னு வரும்போது 3,60,000 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம இசாந்த் கார்ஸில் பார்க்குற வண்டி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் வண்டி. லோ பட்ஜெட்ல ஸ்கார்பியோ எடுத்து ஓட்டணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வண்டி எடுத்துடலாம். முக்கியமாக ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டியோட லுக்லாம் பாருங்க, ஃப்ரண்ட் சைட்லாம் கொடி போஸ்ட்லாம் போட்டு அதுவும் வேலில் போட்டு சும்மா ஜம்முன்னு வச்சிருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் கேட்டீங்க அப்படின்னா 2006 மாடல், FC 2027 வரைக்கும் கரண்டா இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே உங்களுக்கு ஒரு 40 to 50 அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். அவுட்லுக் பொறுத்த அளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்களோ இதே போல தான் இருக்கும். ஸோ வண்டி வேணும்னா நீங்க நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. அண்ட் பேக்ல உங்களுக்கு பம்பர் எல்லாமே வந்து வந்துருது. பேக்ல இருந்து உங்களுக்கு இன்டீரியர் வியூ காமிக்கிறேன் பாருங்க. முக்கியமா ஸ்கார்பியோ நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட்ல இருக்கான்னு கேட்கறவங்களுக்கு இந்த வீடியோ சஜஸ்ட் பண்ணிடலாம் நீங்க தாராளமா. ஸோ இசாந்த் கார் பொறுத்தளவுக்கு 1 இல்லை 2 இல்லை இந்த மாதிரி வண்டிகள், அதாவது ஸ்கார்பியோ பொறுத்தளவுக்கு நிறைய வண்டிகள் வந்து இருக்கு. உள்ள அப்படியே பாருங்க, ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்து வந்துருது.
பேக் சைடு லுக்லாம் பாருங்க. அப்படி எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கான ரேட் அப்படி என்னப்பா கம்மி பிரைஸ் அப்படின்னு கேட்டா வெறும் 2,35,000 ரூபா மட்டும். 2,35,000 அப்படிங்கிறதையும் கண்டிப்பா இசாந்த் கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் எடுத்துக்கலாம். ஸோ வண்டியை நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிள டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. முக்கியமா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் இந்த வண்டிக்கு full tank fuel free. So அதையும் வந்து கேட்டு வந்து வண்டி ரேட் எல்லாம் முடிச்சு வண்டி எடுத்துட்டு போகும்போது அதையும் கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து லோ பட்ஜெட் ஸ்கார்பியோ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஒரு 2006 மாடல். இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எஃப்சி. எஃப்சி போட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாசம் 6 மாசம் அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் தான். வண்டியோட 4 டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல தான் இருக்கும். ஃப்ரண்ட் 2 டயருமே ஒரு 60 to 70% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உங்களுக்கு ஒரு 40 to 50 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. TN 67 Virudhunagar ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் பார்த்து வந்து சீட் வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடில் டைலைட்லாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி அப்படி புதுசாக போட்டாச்சு. கலர் பொறுத்தளவுக்கு ரெட் கலர்ல இருக்கு வண்டி. அவுட்லுக்லாம் பாருங்க நல்லாவே வந்திருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர்லாம் பாருங்க நல்லாவே இருக்கும். இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows வந்துடும். ஏசி ஒர்க்கிங்ல இல்லை. டாப்ல ஒரு டிவியும் வந்து வந்துருது. டாப்ல ஒரு டிவியும் வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ரிமோட் கீ எல்லாமே வந்து வருது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் கேட்டீங்க அப்படின்னா 2,60,000 மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா இசாந்த் கார்ஸ்ல பேசி பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கலாம். ரெட் கலர்ல ஸ்கார்பியோ பார்த்தாச்சு, சில்வர் கலர்ல பார்த்தாச்சு, ஒயிட் கலர்ல பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்கறது ஒரு மிரட்டும் அசத்தலான கலர் பிளாக் கலர்ல ஒரு ஸ்கார்பியோவும் இவங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2006 மாடல். எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா 2027 வரைக்கும் கரண்டா இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 42 அந்த மாதிரி இருக்கும். 30 to 40 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பேக் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரியர்ல உங்களுக்கு ரியர் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட கலர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிளாக் கலர்ல இருக்கு. 4 டயருமே உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க. இன்டீரியர்ல சீட் கவர் வந்து நியூ கண்டிஷன்ல இருக்கும். ஏசி இந்த வண்டியில ஒர்க்கிங்ல இருக்கு. அண்ட் உள்ள இன்டர்லாம் பாருங்க. ரேட் அதுக்காக வந்து கம்மியாக தான் வந்து சொல்ல போறாங்க. அதுக்காக கூட அப்படிலாம் கிடையாது. பேக் சைடு சீட் கவர்ஸ் அஃபரன்ஸாக பாருங்க. சீட் கவர் எல்லாமே நியூ கண்டிஷன்ல தான் இருக்கு. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. டாப்ல ஒரு டிவியும் வந்து வருது. ஸோ இதோட ஒர்க்கிங் மற்ற டீடைல்ஸ் எதுவும் வேணும்னா நீங்க கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ரேட் வந்து ஒரு குறைஞ்ச பட்ஜெட் தான் சொல்லியிருக்காப்ல. 2,40,000 மட்டும் தான் சொல்றாங்க. இந்த வண்டிக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லிங்க அப்படின்னா ஃபுல் டேங்க் ஃபியூல் டீசல் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. நம்ம இசாந்த் கார்ஸ்ல இப்போ நீங்க பார்த்துருக்கிற வண்டி மாருதி சுசுகி டிசைர்ல, அதுவும் டீ போர்டு வண்டி, அதுவும் லோக்கல் நம்பர்ல அவைலபிளா வந்திருக்கு. நிறைய பேர் வந்து டிசைர் இல்லாத போது டிசைர் இருக்கா டிசைர் இருக்கான்னு கேட்டீங்க. இன்னைக்கு டிசைர் வந்து அப்டேட்ல வந்து இருக்குங்க. அதுவும் 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸோட 2018 மாடல் டீசல் வண்டி. லோ மாடலா எடுத்தீங்கன்னா வேலை பார்த்தே நொந்து போயிடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மாடல் கூடின மாடலா, அதுவும் 2018 மாடல் டீசல் வண்டி உங்களுக்கு அவைலபிளா வந்திருக்கு. டிகி ஸ்பேஸ் வந்துடும். வண்டி இன்டீரியர் அவுட்லுக்லாம் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். டிசைர்ல டூர் வேரியன்ட், ரிமோட் லாக் வந்துடும். AC, power steering, power windows, extra music system எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க.
இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் வந்துருது. வண்டிக்கான ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும். சீட் கவர்ஸ்லாம் பாருங்க. வண்டிக்கு ஃபைனான்ஸ் அப்படின்னு போறீங்கன்னா, எனக்கு ஃபைனான்ஸ் வேணும்னு கேட்டால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 லட்ச ரூபா தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு சிபில்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இன்னுமே கூடுதலாக கேட்டால் கூட ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் கூட வந்து பண்ண முடியும். 5,90,000 ரேட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 5,90,000 கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லி கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. டிசைரில் டூர் நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டு இருக்க உங்களுடைய நண்பர்களுக்கும் மஸ்ட்டாக நிறைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஷாப்போட லொக்கேஷன், Contact நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இப்போ சொல்லியிருக்க ப்ரைஸ் எதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க நியூ இடத்துல இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கனால கண்டிப்பாக ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அண்ட் அதே மாதிரி ரேட்டையும் கம்மி பண்ணி கொடுக்க தயாராக இருக்காங்க. நீங்கள் நேரில் விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு அந்த full tank fuel diesel offer இருக்கு. அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.